விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் 30. இந்திரன் வழிபட்ட சிந்தாமணி விநாயகர். அதன் பிறகு தேவேந்திரன் கதம்ப வனத்திற்குச் சென்று அங்குள்ள ஒரு குளக்கரையில் அதிகப் பிரகாசம் வாய்ந்த சலவைக் கற்களினால் கோயில் ஒன்று கட்டினான். அந்த ஆலயத்தில் வேதாகம விதிப்படி கணேசப் பெருமானை பிரதிஷ்டை செய்து சகல திரவியங்களும் நாள்தோறும் பூஜை செய்து ஐம்புலன்களையும் வென்றடக்கி இரு கண்களையும் மூக்கு நுனியில் நிறுத்தி விநாயகப் பெருமானின் பாத கமலங்களை மனதில் இருத்தி பயபக்தியோடு சடாட்சர மந்திரத்தை தியானித்து பூஜை செய்து வந்தான். அவ்விதம் அன்ன ஆகாரம் இல்லாமல் 1000 வருஷ காலம் அவன் தவம் செய்தான். அதன் விளைவாக யானைமுக விநாயகக் கடவுள் சிங்க வாகனத்தில் ஏறி தும்பிக்கையில் ருத்திராட்சத்தை ஏந்தியவாறு தேவேந்திரனின் கண்ணெதிரே காட்சியளித்தார். தேவேந்திரன் அளவு கடந்த பயபக்தியுடன் தன்னிரு கைகளையும் தலைக்கு மேல் குவித்து பூமியில் தன் உடல் பொருந்தும்படியாக கீழே விழுந்து வணங்கினான். பிறகு மீண்டும் எழுந்து நின்று உடல் முழுவதும் ஆனந்த சிலிர்ப்புடன் அப்பெருமானை சுற்றி வலம் வந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்தோட பலவாறாகவும் போற்றித் துதித்தான். அதனை விநாயகர் அன்பு ததும்ப பார்த்து, உனக்கு வேண்டிய வரங்கள் என்ன என்று புன்சிரிப்போடு அவனை கேட்டார். அனைத்துலகிற்கும் ஆதார புருஷரே, ஸ்வர்கலோகத்தை ஆளும் பதவியையும் எனக்கு முன்பு தந்தருளினீர். அதை சகல போகங்களோடு பெருமையோடும் ஒரு வித விக்கினமுமின்றி அரசாள்வதற்காக பிரம்மா உபதேசித்த சடாட்சர மந்திரத்தை சிறிது மறந்ததால் பெரிதும் அவதிப்பட்டேன். பிறகு பிரகஸ்பதியால் மந்திர உபதேசம் பெற்று அல்லல் அனைத்தும் தீர்த்து 1000 கண்களும் பெற்றேன். உம் தரிசனம் காணப் பெற்றேன். உம் திருவடிகளில் அடியேனுக்கு நீக்கமில்லாத பக்தி இருக்கும்படியாக வரம் அருள வேண்டும். மேலும் இந்த புண்ணிய தலத்தில் நான் வணங்கி வழிபட்டு வரும் உம்முடைய பிரதிமைக்கு சிந்தாமணி விநாயகர் என்றும், இந்த இடத்திற்கு சகரம் என்றும், இந்த நீர்நிலைக்குச் சிந்தாமணி தீர்த்தம் என்றும், இந்நகரத்திற்கு கதம்ப நகரம் என்றும் பெயர் வழங்கி வரவேண்டும். இக்கதம்ப நகரத்தில் வசித்து வரும் அனைவரும் சிந்தாமணி தீர்த்தத்தில் நீராடி உம்முடைய திருவுருவமாக காட்சி தரும் சிந்தாமணி விநாயகரை வணங்கித் துதிப்பார்களானால் அவர்களுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு எனப்படும் நான்கு புருஷார்த்தங்களும் கிடைக்கும்படியாக அருள் புரிய வேண்டும் என்று இந்திரன் வேண்டினான். கணேசமூர்த்தியும் அவ்வாறே ஆகுக என்று வரங்கள் தந்து மறைந்தார். அதன் பிறகு தேவேந்திரன் சிந்தாமணி விநாயகரை மீண்டும் வழிபட்டு சடாக்ஷர மந்திரத்தை ஜபித்துவிட்டு தனது தேவலோகத்திற்குச் சென்று அங்கு எந்தவித இன்னல்களும் இல்லாமல் பரிபாலனத்தை செவ்வனவே நடத்தி வந்தான். இவ்வாறு கதை கூறிய நாரதர், ருக்குமாந்தன ராஜனே, நீயும் அந்த விநாயக மூர்த்தியை சரணடைந்து பூஜித்து வந்தால் உன் தொழுநோய் நீங்குவதோடு பல வரங்களையும் பெற்று சிறப்படைவாய் என்றார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.